இன்றைக்கான daily vocabulary பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி வந்து மே எப்படி யூஸ் பண்ணலாம்? மே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாவே அது பாசிபிலிட்டி, அதாவது ஷுவராக சொல்ல முடியாது, இருக்கலாம், இருக்காமல் போகலாம். ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் இந்த மே, மே நாட் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இன்று வெற்றி பெறலாம். இப்போ ஏதாவது ஒரு மேட்ச் நடக்குதுன்னா இன்றைக்கி நீங்கள் ஜெயிக்கலாம், சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஷுவராக சொல்ல முடியாது. ஸோ இப்போ அந்த இடத்துல மே வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். மே மோஸ்ட்லி பாசிபிலிட்டிக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை எப்படி சொல்லலாம்? நீங்கள் இன்று வெற்றி பெறலாம். You may win today. You may win today. நீங்கள் இன்னைக்கு ஜெயிக்கலாம். அடுத்து அவள் இரவு உணவு சமைக்கலாம். அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க தெரியல, அவங்க குக் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க குக் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்கும், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ இப்போ அந்த இடத்துல நம்ம இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். She may cook. இரவு உணவு இதை எப்படி சொல்லலாம்? டின்னர் அப்படின்னு சொல்லுவோம். So she may cook dinner, அவங்க சமைச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து இருட்டாகலாம். நம்ம அங்கே போய் சேர்றதுக்குள்ள இருட்டாகிடலாம், தெரியல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லலாமா? ஸோ இப்போ இதை எப்படி சொல்லலாம்? It may get dark. இருட்டாகிடலாம், நம்ம அங்கே போய் சேர்றதுக்குள்ள இருட்டாகிடலாம், சொல்ல முடியாது, தெரியலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்து அவர் பின்னர் அழைக்கலாம் அப்படின்னா அவங்க அப்புறமா கால் பண்ணுவாங்களா இருக்கும், ஸோ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.